அதிகமாக கோயில்களை தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது தான் நான் என்னோடய லைப்ரரியில் உள்ளே போய் பார்க்கும்போது நிறைய புத்தகங்களை படித்தேன். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு லைப்ரரி அப்படின்ற ஒரு கான்செப்ட் எனக்கு தெரியும். அதில் போயிட்டு நான் புத்தகங்களை படிக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அறிமுகமானவர் தந்தை பெரியார். யாரா இவர், எடுத்தோடனே கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு ஃபஸ்ட் டைமாக படித்தோடனே அவரை பற்றி படிக்கணும்னு ஆர்வம் வந்துச்சு. அது பிறகு அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய பயணங்கள் எல்லாத்தையும் படிக்கும்போது தான் தெரிஞ்சது அவர் எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய மகான் அப்படின்றது எனக்கு அப்போ புரிஞ்சது.
கழிவாளர் வழங்கப்பட்டு வாசல்களுக்கான நுழைவுச்சீட்டும் டிக்கெட் கவுண்டர் எண் 8இல் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவரை பற்றி நிறைய படித்தேன். நிறையா படித்ததை பற்றி நானும் யோசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அவரே சொல்லியிருக்காரு, ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற கேள்வியை வந்து கேட்கணும் அப்படிங்கிறத அவரே கேள்வியாகவும் பதிலாகவும் சொல்லியிருக்காரு. அப்படி நான் நிறைய விஷயங்களை யோசிக்கும்போது இவருடைய கருத்துக்கள் மிகவும் அருமையாக இருந்துச்சு. அப்போ இருந்து என்னுடைய மாற்றங்கள் வந்து நான் எப்படி 12வது வரைக்கும் நான் என்னோடய கோயில் குளமாக சுற்றிக்கிட்டு இருந்தேனோ முழுவதும் என்னோடய ஃபஸ்ட் இயர் காலேஜுக்கு அப்புறம் என்னோடய முழுமையான மாற்றமும் பெரியாரை பற்றி தான், பெரியாருடைய சிந்தனைகள், பெரியாருடைய கொள்கைகளை பற்றி தான் என்னுடைய எல்லா இதுவும் இருந்தது. அதே மாதிரி என்னுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து சாமி கும்பிட்றேன்னா என்னை வந்து பயங்கரமாக கேலி பண்ணுவாங்க. அந்தளவுக்கு என்னுடைய பெரியாருடைய சிந்தனைகள் வந்து என்னுடைய உடம்புக்குள்ளேயும் என்ன மனசுக்குள்ளேயும் சிந்தனையிலையும் இருக்குது. நானும் நிறையா பேர்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி வந்து முக்கியமாக பெண்களை பற்றி தான் அதிகமாக பெரியார் வந்து பேசியிருக்காரு. ஆக பெண்கள் தான் பெரியாரை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.